ஏய் குமாரா, ஏன்டா படிக்காம இருக்க? படிக்க சொன்னா ஒரே ஃபோனை பார்த்துட்டே உட்காந்துருக்க. ஆ, என்னடா ஆச்சு உனக்கு? எக்ஸாம் வருதுலாடா, படிக்க வேண்டியதானடா நீ? என்னப்பா திட்டிகிட்டே இருக்கீங்க? படிக்கிறேன்ப்பா, கொஞ்ச நேரத்தில். கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்துட்டே இருக்கேனப்பா. இப்போ நேரம் வந்தா ஸ்கூல் விட்டு படிக்கிறேன்ப்பா. பாஸ் ஆகணும் சரியா? ஒரே படிக்காம படிக்காம இருந்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகுது? இவ்வளோ ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறதுல உனிய. சரி போய் படி போ. சரிப்பா, சரி போய் படிக்கிறேன். ஃபோனை வச்சுட்டேன்ப்பா பிள்ளைனா. சரி நான் போகிறேன்ப்பா. ஆமாடா, நேற்று பொண்ணு பார்க்க போனேன், என்னாச்சு? ஆமாடா, நேற்று பொண்ணு பார்க்க போனேன்டா, பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னும் ஒன்றும் பார்த்துட்டு இருந்த பொண்ணு எனக்கு இன்னும் சரியாக தெரிலடா. இப்படி சொல்கிற? உன் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா? ஆமாம், அது பொண்ணை பார்த்துட்டாலும் போடா. பொண்ணா அது பொண்ணு. உனக்கு போய் பொண்ணு பார்க்க கூப்பிட்டு போனாங்க பாரு. உன்னை சொல்ல உன்னெல்லாம் என்னடா சொல்ல, ஒரு பொண்ணு பார்க்க போனால் எப்படிடா நீ பார்த்துட்டு வரணும்? பொண்ணு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லணும். அதை விட்டு பொண்ணு அப்படி இப்படின்ட்டு கிடக்க, இதெல்லாம் தப்புடா.